அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தியாவில் நடந்த இடைத்தேர்தலில் INDIA கூட்டணிக்கு மிக நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது என்பதை இன்றைய செய்திகள் நமக்கு நிரூபிக்கின்றன. வாருங்கள், தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி என்ன என்பதை பார்ப்போம். 13 தொகுதி இடைத்தேர்தல் முடிவு. காங்கிரஸ் 4, திரிணாமுல் 4 தொகுதிகளில் வெற்றி. 7 மாநிலங்களில் காலியான இருந்த 13 தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 4 தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 4 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. பஞ்சாபில் ஜலந்தர் மேற்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் INDIA கூட்டணியின் ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். பீகார், மேற்கு வங்கம், தமிழ்நாடு, மத்திய பிரதேசம், உத்தராகண்ட், பஞ்சாப் மற்றும் இமாச்சல பிரதேசம் ஆகிய 7 மாநிலங்களில் 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த புதன்கிழமை ஜூலை 10ஆம் தேதி நடந்து முடிந்தது. இத்தொகுதிகளில் பதிவான வாக்குகள் இன்று ஜூலை 13ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. பஞ்சாபில் ஜலந்தர் மேற்கு தொகுதியில் INDIA கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி வேட்பாளர் பகத் பாஜக வேட்பாளர் ஷீதல் அங்கூரை விட 37,327 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் 4 தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் 4 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றனர். பாஜக 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார். பீகார் மாநிலத்தின் ரூபாலி தொகுதியில் சுயேட்சை வேட்பாளர் சங்கர் சிங் வெற்றி பெற்றார். இமாச்சல பிரதேச மாநிலம் தெஹ்ரா தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் கமலேஷ் தாக்கூர் வெற்றி பெற்றார். ஹமீர்பூர் தொகுதியில் பாஜகவின் ஆஷிஷ் சர்மா வெற்றி பெற்றார். நலகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் ஹர்தீப் சிங் பாவா வெற்றி பெற்றார். மத்திய பிரதேசம் அமர்வாரா தொகுதியில் பாஜக வேட்பாளர் கமலேஷ் பிரதாப் வெற்றி பெற்றார். பஞ்சாப் மேற்கு ஜலந்தர் தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் மொஹிந்தர் பகத் வெற்றி பெற்றார். உத்தராகண்ட் பத்ரிநாத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் லக்கபாட் சிங் புடோலோ வெற்றி பெற்றார். மங்களூர் தொகுதியில் காங்கிரசின் முகமது நிசாமுத்தீன் வெற்றி பெற்றார். மேற்கு வங்கம் பாக்தா தொகுதியில் திரிணாமுல் காங்கிரசின் மதுபர்ணா தாக்கூர் வெற்றி பெற்றார். ராய்கஞ்ச் தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணா கல்யாணி வெற்றி பெற்றார். மணிக்தலா தொகுதியில் திரிணாமுல் காங்கிரசின் சுப்தி பாண்டே வென்றார். ரனாகாட் தக்ஷின் தொகுதியில் முகுத்மணி அதிகாரி வெற்றி பெற்றார்.